அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமி பந்தை படைத்து இந்த பூமியில் மனிதர்களை வசிக்கும் இடமாக ஆக்கியிருக்கிறான். மனிதர்களை படைத்த உடனேயே இறைவன் இந்த மனிதர்களை கண்டிப்பாக நாம் சோதிப்போம் என்றுதான் கூறுகிறான். அல்லாஹுடைய வாக்குறுதி, மூமின்கள் மீது கண்டிப்பாக எனது சோதனை இருக்கும், அதிகமாக இருக்கும். அரபியில் இதே சொல்லை அத்துன்யா இன்திஹானுன் வா இபிதலாஹ், இந்த உலகம் என்பது ஒரு தேர்வு அறையாகவும் சோதனை கூடமாகவும் படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த உலகத்தை படைத்த உடனேயே இறைவன் சொல்லி காட்டக்கூடிய செய்தி அத்துன்யா, இந்த துன்யா என்பது இன்திஹானுன், இன்திஹான் இது ஒரு எக்ஸாம் நடக்கிற ஒரு ஹால், உங்களுக்கு தேர்வு அறை, தேர்வு நடைபெறக்கூடிய ஒரு இடம். வா இபித்தலாஹ், இது உங்களுக்கு சோதனையாகவும் இருக்கும். இந்த உலகத்தில் நீங்கள் தேர்வுக்கு தயாராகவும் இருக்க வேண்டும், அதே நேரத்தில் சோதனைக்குட்பட்டவராக நீங்கள் இருப்பீர்கள். இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பிறகு நம் அனைவருமே நாம் சொர்க்கத்திற்கு உரியவர்களா அல்லது நரகத்திற்கு உரியவர்களா என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் இறைவன் நம்மை படைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் படைச்சிட்டு ஒரு செய்தியை அறிவித்து கொடுக்கிறார். இந்த உலகத்தில் நீங்கள் சாதாரணமாக வாழ்ந்துவிட இயலாது, இது உங்களுக்கு ஒரு தேர்வு கூடமாக இந்தியா நடைபெறக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். வா இபிதலாஹ், அது ஒரு சோதனை கூடமாகவும் இருக்கும். இந்த இரண்டையுமே சொல்லிட்டு எதற்காக தெரியுமா? எதற்கு உங்களுக்கு தேர்வு, எதற்காக உங்களுக்கு சோதனைகள்? இந்த தேர்வுகள் வாயிலாக பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு வைக்கிறாங்கல்ல, அதனுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் எக்ஸாம் வச்சு அதனுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் இவர் வந்து எம்பிபிஎஸ்க்கு செலெக்ஷன் ஆகிடுவார், இவர் பிஇக்கு போயிடுவார், என்ஜினியரிங் போயிடுவார், இவர் அக்ரிக்கு செலக்ட் ஆகியிருக்காரு, மதிப்பெண்களை பொறுத்து. அதே போன்றுதான் இந்த உலகத்தில் அவர் எப்படி தன்னுடைய பிரசன்டேஷனை காட்டினாரோ, தன்னுடைய ஆசிரியர்களிடத்தில், தேர்வு ஆணையர்களிடத்தில் தங்களுடைய பிரசன்டேஷனை மாணவர்கள் எப்படி காட்டினார்களோ அதை வைத்து அந்த தேர்வினுடைய மதிப்பெண்கள் அடிப்படையில் இவர் மருத்துவரா, பொறியாளரா, அல்லது கால்நடை மருத்துவரா, அல்லது விவசாயத்துறை தேர்வு செய்ய போகிறாரா என்பதை எப்படி இந்த உலகம் தீர்மானிக்கிறதோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதற்காக திருமறை கொள்ள ஆரம்ப கட்டத்திலே சொல்லிட்டான். அத்துன்யா, இந்த துன்யாவில் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறது இம்திஹான், நீங்கள் தேர்வு எழுதக்கூடியவர்களாக இருப்பீர்கள். மற்றொன்று வ இபித்தலாஹ், அதில் உங்களுக்கு சோதனைகளும் இருக்கும். இந்த உலகத்தில் இது இரண்டும் இல்லாமல் கிடையாது. இந்த இரண்டையுமே எதற்காக கொடுத்திருக்கிறேன் என்ற செய்தியும் சொல்லி காட்டுறான். நாங்கள் சொர்க்கத்திற்குரியவர்களா நரகத்திற்குரியவர்களா, இந்த இரண்டு ஆப்ஷனை வச்சிருக்கிறான்ல. இந்த மனிதனுக்கு எட்டு கார்டு ஒன்று வேணுமில்ல. இந்த உலகத்தினுடைய ஆரம்ப கட்டம், பிறந்திருக்கிறோம், வாழ்கிறோம், இளமை பருவத்தை அடைந்திருக்கிறோம், திருமணம் முடிக்கிறோம், பிள்ளை பேறு நடைபெறுகிறது, முதுமை பருவம் வருகிறது. அதன் பிறகு ஒரு எண்டு கார்டு வேணுமில்ல, அதுதான் மரணம். எவ்வளவு நேரம் நாள் ஓடிட்டே இரு, ஒரு இடத்துல உன்னை பிடிச்சு நிறுத்திடுவேன். அந்த ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ள வேண்டும். யௌமன் துருஜிவுன் ஃபீஹி இலல்லா வத்தகு யௌமன் துருஜிவுன் ஃபீஹி இலல்லா, நீங்கள் அல்லாவை பயந்து கொள்ளுங்கள். இஹ்ர பிஸ்மின் அல்லாஹ் வந்து முதல் வசனத்தை எப்படி ஆரம்பிச்சானோ, முகமதே படைத்த உமது இறைவனின் திருப்பெயரால் நீங்கள் ஓதுவீராக எப்பொழுது சொல்ல ஆரம்பிச்சானோ, கடைசியாக அதே முகமது அவர்களை வைத்து நபிகளாரை வைத்து கடைசி வசனத்தை சொல்லிட்டான். இதான் திருமறை குர்ஆனுடைய கடைசி வசனம். இதுதான் வத்தகு யௌமன் துர்ஜிவுன் ஃபீஹி இலல்லாஹ். அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், அவன் படைத்திருக்கக்கூடிய இன்னொரு நாள் இருக்கிறது, அந்த ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு நாளைக்கு முன்பாக நீங்கள் இந்த உலகத்தில் இந்த துன்யாவில் எதையெல்லாம் செய்ய போகிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காகத்தான் படைத்திருக்கிறேன். அல்லது கலகல் மௌத்தா வல் ஹயாத்தா லி எப்ளுவுக்கும் ஐயுகும் அஹசன அமலா. உங்களுக்கு வாழ்வையும் மரணத்தையும் ஹயாத்தையும் மௌத்தையும் நான் விதியாக்கி வைத்திருக்கிறோம். லி எப்ளுவுக்கும் ஐயுகும் அஹசன அமலா, உங்களில் சிறந்த நல்லறங்களை யார் செய்ய போகிறீர்கள் என்பதை சோதித்து பார்ப்பதற்காக தான் படைச்சிருக்கிறேன். நல்லறங்களை செய்கிறீர்களா உங்களுக்கான சொர்க்கம். அல்லது நல்லறங்களின் பால் முற்படாமல் அல்லாஹ்விற்கு பயப்படாமல் இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? தொழுகை இல்லை, நோன்பு இல்லை, தர்மம் இல்லை, எந்த வகையான தாவா பணி இல்லை, இதெல்லாம் எதையுமே செய்யாம வாழ்ந்துட்டு இருக்கிறீங்களா? அதற்கான பரிசு நரகம். அதற்கு நடுவில் நாங்கள்லாம் மூமின்களாக இருக்கிறோமே, இபாதத்தெல்லாம் செய்ய தானங்க செய்கிறோம், வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு யாரும் கிடையாது, ஏத்துக்கிட்டோம், கலிமாவில் உறுதியாக நின்று விட்டோம், இறை வேதத்தை ஏற்றுக்கொண்டோம், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறுதி தூதர் என்று நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இறைவன் சொல்லி காட்டுகிறான், இதுதான் உங்களுக்கு நேர்வழி, இதுதான் நேர்வழி. இந்த நேர்வழியை விடுத்துவிட்டு யாரெல்லாம் உங்களுடைய வலதுபுறமாகவோ உங்களது இடதுபுறமாகவோ நீங்கள் சிந்தித்து உங்கள் செய்கைகளை மாற்றிக்கொண்டீர்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது. நேர்வழி திருமறை குர்ஆன் அல்லாஹ் சொல்லிட்டான். திருமறை குர்ஆன் தான் உங்களுக்கு நேர்வழி.
முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் உங்களுடைய இறுதி தூதர் என்கின்ற நேர்வழியை யார் பெற்று விட்டீர்களோ, இதுதான் நேர்வழி. ரைட்டில் திரும்பாத, லெஃப்டில் திரும்பாத. ரைட்டில் ஒரு வழியை வச்சிருக்கிறான், லெஃப்டில் ஒரு வழியை வச்சிருக்கிறான். நீங்கள் எதை செய்ய போறீங்கன்னு இறைவனுக்கு தெரியும். இந்த ஃபோன் இருக்குது, இது டியூவல் சிம், இரண்டு வகையான சிம்களை பயன்படுத்தலாம். ஒன்று நேர்வழி, ஒன்று தவறான வழின்னு வச்சுங்க. உதாரணத்துக்கு சொல்கிறோம், ஒன்று நேர்வழி, தவறான வழி. நீங்கள் எந்த வழியை தேர்வு செய்ய போகிறீர்கள் என்று இறைவனுக்கு தெரியும். அதை விதிச்சிட்டான். ஆனாலும் இந்த உலகத்தில் உங்களை சோதனையை அனுப்பியிருக்கிறான். நீங்கள் எப்படி எக்ஸாம் எழுத போறீங்க? நேர்வழிக்கு வந்துட்டீங்க. சரி, நேர்வழிக்கு வந்த பிறகு இப்போ நம்ம நினைக்கிறோம், நாம தான் நேர்வழியில் தானே இருக்கிறோம், அல்லாஹ் எங்களை துன்பப்படுத்திடக்கூடாதில்ல, சோதனைக்கு உள்ளாக்கக்கூடாது. ஏன்? நாங்கள் அல்லாஹை மாத்திரமே இறைவனாக ஏற்றிருக்கிறோம், அவனை மட்டுமே வணங்குகிறோம், நாங்கள் தௌஹீத்வாதிகளாக இருக்கிறோம், ஏகத்துவவாதிகளாக இருக்கிறோம். எங்களுக்கு ஏன் சோதனை? எங்களுக்கு எதுக்குப்பா சோதனை தர? உன்னதான் ஏற்றுக்கிட்டோமே, அல்லாஹுடைய தூதரை ஏற்றுக்கொண்டோம், பிறகு எதற்கு எங்களை நீ சோதிக்கிறாய்? இறைவன் திருமறை குர்ஆனில் பல்வேறு தாய்க்கள் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. திருமறை குர்ஆன் வசனங்கள் பல்வேறு வகையில் உங்களுக்கு வந்திருக்கும். ஆனாலும் நம்பிக்கை கொண்டவருக்கு அந்த அறிவுரையை நீங்கள் திரும்ப திரும்ப சொல்லுங்கள் இறைவன் சொல்லியிருக்கிறான். அதனுடைய அடிப்படையில் இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லக்கூடிய ஒரு வசனம், ஹசிபன் நாஸ் ஐ யுத்ரஹு அன் யஹூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். இறைவன் திருமறை குர்ஆனில் சொல்லி காட்டுகிறார், ஹசிபன் நாஸ், மனிதர்களே நீங்கள் எல்லாம் என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? என்னப்பா நினைச்சிட்டு இருக்கிறீங்க? நம்பிக்கை கொண்டோம் ஆமன்னான்னு சொல்லிட்டீங்க. நம்பிக்கை கொண்டோம் என்று கூறிய காரணத்தினால் நீங்கள் சோதிக்கப்படாமல் விட்டுவிடப்படுவீர்களா? நம்பிக்கை வச்சிட்டீங்க, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து விட்டீர்கள், சோதனை இல்லாமல் இருக்குமா? இறைவன் அதற்கு பல பதில்களை திருமறை குர்ஆன் வாயில நம்ம சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அதற்கு விளக்கத்தையும் நமக்கு கொடுக்கிறாங்க. இறை நம்பிக்கையாளர்கள் எப்பொழுது இறைவன் மீது அதிகமான நம்பிக்கை வைத்து விட்டீர்களோ கண்டிப்பாக சோதனை உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இறைவனை ஏற்றுக்கொண்டால் சோதனை குறைவாக தானே இருக்கணும், ஏன் அதிகமாக இருக்கிறது? உங்களுடைய பாவங்கள் இந்த உலகத்தில் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக இறைவன் உங்களுக்கு ஒரு சோதனையை தருகிறார். நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும். இறைவனை நம்பிட்டோம்ல, உடனேயே இறைவன் நம் மீது பாசம் கொள்கிறார். அல்லாஹுடைய நேசம் நம் மீது உண்டாகி விடுகிறது. என் மீது நீங்கள் நம்பிக்கை வைத்த காரணத்தினால் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்க இந்த பூமியில வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. சிறிய சிறிய சோதனைகளை உங்களுக்கு நம்ம கொடுக்கிறோம். இந்த சோதனைகளில் யார் பொறுத்து கொண்டீர்களோ அவர்களுக்கான நற்செய்தி இருக்கிறது. இறைவன் திருமறை குர்ஆன் சொல்லக்கூடிய இன்னொரு செய்தி, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அந்த சோதனையை பொறுத்து கொண்டவர்களுக்கு, சோதனையை பொறுத்து கொண்டு சொர்க்கத்தில் நுழையக்கூடிய சொர்க்கவாசிகளை பார்த்து வானவர்கள் கூறுவதாக இறைவன் திருமறை குர்ஆன் ஒரு செய்தியை சொல்லி காட்டுகிறான். வல் மலாயிகத்து யதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப்.
சலாமுன் அலைஹும் ஃபிமா சபர்த்தும் ஃபன்னியாமாகு வத்தார். இறைவன் சொல்லக்கூடிய இந்த செய்தி 13வது அத்தியாயத்தில் 23, 24வது வசனங்களாக பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. வல் மலாயகத்து எதுகுலூன அலைஹிம் மின் குல்லி பாப். சொர்க்கவாசலிடம் மலக்குமார்கள் வருவார்கள். சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாசல்களிலும் மலக்குமார்கள் திரண்டு நிற்பார்கள். ஒவ்வொரு வாசல் இருக்குமில்ல, சரியாக தொழுதோம், தொழுகைக்குரிய வாசல், நோன்பு பிடிச்சோம், நோன்புக்குரிய வாசல், தாவா பணிகளை செய்தோம், அதற்குரிய வாசல், பொறுமையோடு இருந்தோம், அதற்குரிய ஒவ்வொரு வாசல்களிலும் வானவர்கள் நிறைந்து நிற்பார்கள். இந்த உலகத்தில் அனைத்து வகை அல்லாவை நம்பிக்கை கொண்டாய், உனக்கு ஒரு வாசல் தயாராகிவிட்டது. தொழுதாய், அதற்கான வாசல் ரெடி ஆயிடுச்சு. அனைத்து இபாதத்துகளும் நிறைவேற்றினோம், நோன்பு வச்சோம், அதற்கான வாசல். இப்படி ஒவ்வொரு வாசல்களிலும் மலக்குமார்கள் காத்து கொண்டு இருப்பார்கள் நமக்காக. அவர்கள் சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும். சரியான இபாதத் செஞ்சு அல்லாஹ் கொடுத்து அனைத்து இபாதத்துகளிலும் சோதனைகளை கொடுப்பான். சோதனைகளில் யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ நீங்கள் சொர்க்கத்தில் நுழைவீர்கள். ஒவ்வொரு வாசல் வழியாக நுழைவோம். அப்பொழுது அந்த வாயில் படியில, அந்த வாசப்படியில் நின்றிருப்பாங்க மாணவர்கள். நின்று கொண்டு அவர்கள் சொல்லுவார்கள், சலாமுன் அலைக்கும். வானவர்கள் நமக்கு சலாம் எப்படி இருக்கும் பாருங்க. சலாமுன் அலைக்கும் ஃபிமா சபர்த்தும். பூமியில வாழ்ந்துட்டு இருந்தீங்கல்ல, சபரோடு இருந்தீங்க, பொறுமையோடு இருந்தீர்கள். ஃபன்னியாமாகு வத்தார். அல்லாஹ்வுடைய அருளால், அல்லாஹ்வுடைய அருளால் நீங்கள் சோதனையில் வெற்றி பெற்று விட்டீர்கள். ஆகையால் இன்றைய நாளில் இறைவன் உங்களுக்கு கொடுத்த இந்த மறுமையுடைய முடிவு அகுபத்தார் நல்லதாகி விட்டதே. மறுமையுடைய முடிவை பாருங்கப்பா. இந்த உலகத்துல என்னமோ சோதனை அல்லாஹ் கொடுத்துட்டான், என்னமோ சொல்லிட்டே இருந்தீங்களே, அந்த சோதனைகளில் நீங்கள் வெற்றி பெற்ற காரணத்தினால் ஃபிமா சபர்த்தும், அதை நீங்கள் பொறுமையோடு அந்த சோதனை எதிர்கொண்ட காரணத்தினால் இன்றைக்கு இறைவன் உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய பரிசு சொர்க்க வாசல். சொர்க்கத்தை கொடுத்துட்டான். சொர்க்கத்தின் வழியாக சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் ஏற்படும், அல்லாஹ்வுடைய அமைதி ஏற்படும். போங்க, சொர்க்கத்துக்கு போங்க. வானவர்கள் நம்மை அழைக்கக்கூடிய அந்த நேரத்தை நம்ம நம்பணும். நம்ம நினைக்கிறோம்ல, அல்லாஹை நம்பி விட்டோம், தூதர்களை நம்பி விட்டோம், மலாய்க்கத்திஹி வ குதுபிஹி வ ருசூலிஹி வல் யௌமுல் ஆஹிரி வல் கத்ரி கைரிஹி வல் கதர், விதிய ஹைர் நன்மை, வ ஷர்ரிஹி தீமை, மினல்லாஹி தாலா அல்லாஹ்விடமிருந்து வருகிறது, வல்பாசி பாதல் மௌத் மரணத்திற்கு பிறகு அவன் எங்களை எழுப்ப இருக்கிறான். இந்த நம்பிக்கையை வைத்துவிட்டோம். மலக்குமார்கள் நம்புறோம் நம்ம சொல்றோம்ல, அந்த மலக்குமார்களை குறித்து இறைவன் திருமறைகளை பாடம் எடுக்கிறான். அந்த மலக்குமார்கள் உங்களை என்ன செய்வாங்க தெரியுமா? நீங்கள் பொறுமையோடு இருந்த காரணத்தினால் ஒவ்வொரு வாசலிலும் உங்களை வரவேற்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். உங்களை வரவேற்று அவர்கள் சொல்லுகிறார்கள், இறைவனுடைய சாந்தி, இறைவனுடைய அமைதி உங்கள் மீது நிலவட்டுமே.
அல்லாஹ்வுடைய சாந்தி, சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாகட்டும், சலாமாக நீங்கள் உள்ள போய் நுழைங்க. இந்த உலகத்தில் நீங்கள் பொறுமையாக இருந்த காரணத்தினால் வன் நியாமா, அல்லாஹ்வுடைய நியாமத்தில் நீங்கள் சோதனைகளை வெற்றி கொண்ட காரணத்தினால் அகுபத்தார், மறுமையுடைய முடிவு உங்களுக்கு நல்லதாக ஆகிவிட்டது. இம்மையுடைய முடிவுக்காக வேண்டி காத்திருக்கிறோம். இம்மையுடைய முடிவு தானே எப்பன்னு யாருக்கும் தெரியாது. யாருக்கா தெரியுமா? இந்த மரணம் நமக்கு இந்த நிமிடத்தில் வரும். பயான் பேசி முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு மரணம் வரும் நம்ம நினச்சிருக்கிறோமா? யாரும் அப்படி நம்ம நினைக்கல. ஏன்? பச்சை காலேஜ் பண்ணால் ஸ்கூல் ஜானா, கல்லூரி போகணும்ல. நாங்கள் படிக்காத படிப்பெல்லாம் பிள்ளைகளுக்கு கொடுக்குறோம், அவர்களுக்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்துகிறோம். நாங்கள் தான் ஓட்டு வீட்டில் இருந்துட்டோம், ஒரு மாடி வீடு பிள்ளைங்களுக்கு கட்டி கொடுக்கணுமே. நாளைக்கு கையேந்தாத நிலையில் அல்லாவுடைய சொல்லிட்ட நிலையில் விட்டுட போறீங்க உங்கள் பிள்ளைங்களை, கையேந்தக்கூடிய நிலையில் விட்டுட போறீங்க இப்படி சொல்லிட்டாங்கல்ல. அந்த ஒரு ஹதீஸ் மட்டும் உள்ளத்தில் பதிஞ்சிருக்கு. அதனால் பிள்ளைகளுக்காக உழைக்கிறோம், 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 உழைத்து கொண்டே இருக்கிறோம். அவர்களுக்கான மறுமை முடிவுக்கான ஆகிரத்துக்கான அதற்கான தயாரிப்பு அது ரொம்ப குறைவு. நேரம் இல்லைங்க பிள்ளைங்களுக்கு. 8-9 மணிக்கு வர்றாங்க, காலையில் 7 மணிக்கு போகிறாங்க. தூங்கி எந்திரிச்சோடனே 7 மணிக்கு கிளம்புனவங்க இரவு 8-9 மணிக்கு வராங்க. டியூஷன்லாம் போயிட்டு ரொம்ப லேட்டாக வராங்க. வந்தோடனே படிச்சுட்டு களைச்சிட்டு தூங்கிடுறாங்க. சுப தொழுகை இல்லைங்க, எந்திரிக்க முடியதில்ல. 10-11 மணி வரைக்கும் புள்ள படிக்கிறான், என்ன பண்ணுவா பாவம். மகன் 11 மணி வரைக்கும் படிக்கிறான். சுப தொழுகை எந்திரிக்கிற 6, 6:30க்கு எந்திரிச்சு படிச்சுக்கிறாங்க. 7 மணிக்கு போயிடுறாங்க. எந்த வகையான தொழுகையில் இபாதத் இல்லை, நோன்பு நேரம் இல்லை, எந்த இபாதத்திற்கான வழிமுறைகள் எதுவும் இல்லை. ஆனால் அவர்களுக்கான தயாரிப்பு மாத்திரம் நம்மிடத்தில் அவர்களுக்கான பொருளை ஈட்ட வேண்டும். பொருள் சேர்த்தணும் இல்லை, நகையை சேர்த்தணும், பொருளை சேர்த்தணும், வீட்டை சேர்த்தணும், இடத்த வாங்கணும். எவ்வளோ வேலைங்க இருக்குது நமக்கு. பிள்ளைகளை கல்லூரி படிக்கிறதுக்கான அதற்கான நேரம் இருக்கிறது. எல்லாரும் அதிகமான டைட்டான ஒர்க்கில் போயிட்டு இருக்கிறோம். இதில் சோதனைங்க வேற. அல்லாஹ் எவ்வளோ சோதனை கொடுக்குறான் ஒவ்வொரு மனிதனுக்குமே. கணவன் வழியாக சோதனைகள், ஒவ்வொரு மனைவிக்கும் கணவன் வழியாக சோதனை இருக்கதான் செய்யுது. ஒவ்வொரு கணவனுக்கும் மனைவி வழியாக சோதனை இருக்கதான் செய்கிறது. துஜே ஜாக் ஷாதி கல்யாதக்கு ஒவ்வொருத்தரும் நினைக்கிறான், ஒவ்வொருத்தரும் சொல்கிறான். சில பேர், வெகு சில பேர் மாத்திரம் மறுமையிலும் இதே மனைவி எனக்கு வேணும், இதே கணவன் எனக்கு வேணும். ரொம்ப சில பேர் தான் சண்டை போடும்போது சொல்லிடுவாங்க, हमारे घर में கோஸ் கோஸ்கி ஜெகமே ஷாதி கரோ போல, இங்கே வந்து கல்யாணம் பண்ணிட்டுனே. ஒவ்வொருத்தரும் நினைப்போம். அந்த கணவன் வழியாக உங்களுக்கான சோதனை, உங்கள் பாவங்களை அல்லாஹ் மன்னிப்பதற்காக தான் அந்த கணவனை கொடுத்திருக்கிறான், அதற்காக தான் மனைவியை கொடுத்திருக்கிறான். பிள்ளைகள் வழியாக சோதனை. பட்ஜெட் நேரியத்தையும் அசாரையாரங்க, இந்த குழந்தைகள் இல்லாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்குங்க நம்ம நினைக்கிறோம்ல. பிள்ளைகளை குறைவாக கொடுத்து சோதனை, பிள்ளைகளை இல்லாமல் சோதனை, பிள்ளைகளை அதிகமாக கொடுத்து சோதனை, அந்த பிள்ளைகளை வழி தவற விட்டு சோதனை. வழி தவறி போயிட்டாங்க, வழி தவறி போயிடுவாங்களோ பயம் இருக்குது.
அதன் வழியாகவும் சோதனை. உங்கள் பொருளாதாரத்தின் வாயிலாக சோதனை, பொருளாதாரத்தை குறைவாக கொடுத்து சோதனை, அதிகமாக கொடுத்து சோதனை. அதிலும் அதிகமாக பெண்கள் நினைப்பாங்க, அல்லாஹ் என்னதான் நினைக்கிறான், நாம தான் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சிருக்கிறோம்ல, அந்த அல்லாஹ் எதை தான் நினைக்கிறான், எதை தான் நாடுறான், நாங்கள் காலத்திற்கும் அழுது கொண்டே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் நினைக்கிறானா? காலத்துக்கு நாங்கள் இப்படியே இருக்கும்னு நினைக்கிறானா? இந்த சோதனை எங்களை காப்பாற்றவே மாட்டானா என்று நினைக்கின்ற அளவிற்கு சோதனைகள் வெளிப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, உங்களுக்கான சிறந்த வீடு சொர்க்கம் இல்லையா? நீங்கள் தங்கும் இடங்களிலேயே இருப்பிடங்களிலேயே மிகவும் சிறந்த சொர்க்கம் இல்லையா? சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அதிகமான மக்கள், சில மக்கள் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்களே, ஏன் சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான்? நம்ம நினைக்கிறோம் உஸ்கே சகார் ஹன்னாபர் ஹேத்தோம் ஹஸ்லகோட்டு தான், எந்த பிரச்சனை இல்லைன்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம். அவர் அந்த பிரச்சனையை சந்தித்து சந்தித்து தன்னை தயார்படுத்தி கொண்டார். அவருக்கு பிரச்சனை இல்லாமலாம் கிடையாது. பிரச்சனை இல்லாமல் இருக்காங்களா? காலையிலேருந்து இரவு வரைக்கும் போனால் தாங்க 200 ரூபா சம்பாதிக்க முடியும், 300 ரூபா சம்பாதிக்க முடியும், ஒரு கடையில் உட்காந்து வேலை செய்ய முடியும். அத்தனை பேர்கிட்டையும் வேலை வாங்கினாதாங்க நான் ஒரு 1000 2000 சம்பாதிக்க முடியும். மாதம் ஒரு 20,000 30,000 நான் சம்பாதிக்க முடியும். நான் ஓனராக இருக்கிறேன், அவர் லேபராக இருக்கார், அவருக்கான சோதனைகள் இருக்கிறது. உடல் உழைப்பு, எனக்கு மன உழைப்பு, எல்லாருக்கான சோதனைகள் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதரை சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த சோதனைகள் இப்படி தான் இருக்குமா, நிரந்தரமாக இருக்குமா நமக்கு? அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், மை யுரில்லாஹி ஃபீஹி ஹைரன், அல்லாஹ் உங்களுக்கு ஹைரை நாடிவிட்டான், நன்மையை நாடுகிறான். அல்லாஹ் உங்களுக்கு நன்மை நாடிவிட்டால், நாட வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால், உங்கள் விடயத்தில் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை கொடுக்குன்னு நினைச்சிட்டான், அவன் முடிவெடுத்துட்டான். இதா அஹப்ப கௌமன், அல்லாஹ்வுடைய நேசம் உங்கள் மீது ஏற்பட்டு விடுகிறது. அல்லாஹ் உங்களை காதலிக்க ஆரம்பிச்சிட்டான், அன்பு செலுத்த ஆரம்பிச்சிட்டான். கௌமன், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்கள் மீதும் அதில் யாரெல்லாம் சோதனை பொறுத்துக் கொள்வார்களோ, யாருக்கெல்லாம் நன்மையை கொடுக்கணும் அல்லாஹ் நினைச்சிட்டானோ அவர்கள் மீது தன்னுடைய நேசத்தை கொடுக்க அல்லாஹ் நினைச்சிட்டான். இபி தலாஹும், அல்லாஹ் அவர்களை சோதனைக்கு உள்ளாக்குகிறான். ஒரு மனிதனுக்கு நன்மையை நாடணும்னு நினைச்சிட்டான். பிள்ளைகள் வழியாக என்னங்க இப்படி ஒரு சோதனை நம்ம கொடுக்கணுமா? துணைகள் வழியாக, கணவன் வழியாக, மனைவி வழியாக, பொருளாதாரம் வழியாக, உறவினர் வழியாக, நண்பர்கள் வாயிலாக, இதன் வழியாக எங்களுக்கு சோதனை கொடுக்கணுமா அல்லாஹ்? இப்படி நினைச்சிட்டோம்ல. அல்லாஹ்வுடைய தூதர் அவன் சொல்லி காட்டுறாங்க, மையுருல்லாஹி ஃபீ ஹைரன், உங்களுக்கு அல்லாஹ் நன்மை நாட முடிவெடுத்து விட்டான். இதா அஹப்ப கௌமன், அல்லாஹ் அந்த மனிதனை நேசிக்க ஆரம்பித்து விட்டான். நேசிக்க ஆரம்பித்து விட்டால் இபிதலாகும், அந்த மனிதனை சோதனைக்கு உட்படுத்துகிறோம். அதை சொல்லிட்டு இறைவன் சொல்லி காட்டுகிறான், ஃபமன் ரதிய, எந்த மனிதர்கள் அந்த சோதனையை பொறுத்து கொண்டார்களோ அவன் மீது அல்லாஹும் பொருந்திக் கொள்கிறான். அந்த மனிதனை அல்லாஹும் பொருந்துகிறான்.
நீங்கள் அந்த சோதனை பொருந்தி கொண்டால் அல்லாஹ்வுடைய பொருத்தம் உங்கள் மீது ஏற்பட்டு விடுகிறது. வமன் சகித்த, எந்த மனிதர் அந்த சோதனையில் பயந்து வெருண்டு ஓடுகிறாரோ, என்னால் சமாளிக்க முடியாதுப்பா, இவ்வளவு சோதனையா, என்னால் சமாளிக்க முடியல என்று எந்த மனிதன் வெருண்டு ஓடுகிறானோ அந்த மனிதர்கள் மீது இறைவன் சொல்லி காட்டுகிறான், வமன் சகித்த, அந்த மனிதர் மீது அல்லாஹ்வுடைய கோபமும் சாபமும் ஏற்பட்டு விடுகிறது. நினைச்சு பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வகையான செய்திகள் நம்ம பார்த்திருப்போம். உடனே அப்படியா சஹாபால் கேட்கிறாங்க, அப்படியா அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் சொன்னீங்களே சோதனை சோதனைன்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருந்தீங்க, அல்லாஹ் நன்மையை நாட ஆரம்பிச்சிட்டான், அல்லாஹ்வுடைய நேசமாக இருந்து விட்டது, அவர்களை சோதிப்போன்னு சொல்கிறீங்க. இதற்கு முன்னால் இந்த உலகத்தில் அதிகமாக சோதிக்கப்பட்டவர்கள் யார் இப்படி கேட்டாங்க. சஹாபாக்கள் கேட்டாங்க, நாங்கள் மட்டுமா? இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிறீங்கல்ல, எங்களை விட அதிகமாக யாரை சோதிச்சிருக்கிறான் அல்லாஹ் இப்படி கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் யார் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், ஹால ரசூலுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், சஹாபாக்களே ஒரு செய்தி அறிஞ்சிக்கிங்க, அல் அன்பியா, இறைவன் எந்த எந்த இறை தூதர்களை எல்லாம் இந்த பூமிக்கு அனுப்பினானோ, எவர்கள் மீது நேசம் கொண்டு விட்டானோ அந்த இறை தூதர்கள் தான் மனிதர்களிலேயே அதிக அதிகமாக சோதனைக்கு உட்படுத்தப்பட்டவர்கள். அதிக அதிகமான சோதனை யாருக்கு? இந்த மனிதர்கள் மீது, மனிதர்கள இறை தூதர்கள் மீது. நமக்கு இறை தூத இந்த தூதத்துவ செய்தியை சொல்லி நம்மை நேர்வழிக்கு அழைத்து நம்மை சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நன்மக்களாக உருவெடுத்து உருவாக்கிய அந்த இறை தூதர்கள் தான் அதிகமாக இறைவன் சோதனை கொடுத்தான். பிறகு யாருக்குன்னு கேட்டாங்க. அதன் பிறகு இறை தூதர்களுக்கு பிறகு சும்மல் அன்சல் ஃபல் அம்சல், அவர்களுக்கு பிறகு இறைவன் மீது யார் அதிகமாக ஈமான் கொண்டார்களோ அவர்களை சோதிச்சான். இப்போ நமக்கு சோதனை எல்லாம் நினச்சி பார்த்துங்க, நமக்கு இருக்கிற சோதனை குறைவாக இருக்குதுன்னா நம்மகிட்ட ஈமான் குறைவாக இருக்குன்னு அர்த்தம். நாம சொல்லல இந்த செய்தியை பயன் பண்ணிட்டு நம்ம சொல்லிட்டு போயிடல. நமக்கு சோதனை அதிகமாக இருக்கிறது, நான் பொறுத்துக்கிட்டேன், இந்த சோதனையெல்லாம் பொறுத்து கொண்டு இறைவன் எனக்கு இதற்கு பகரமாக நல்ல கூலியை கொடுப்பான் இப்படி நினைச்சிட்டேன். இந்த சோதனை அல்லாஹ்வுக்காக வேண்டி நான் பொறுத்துக்கொண்டேன். ஏன்? அல்லாஹ்வுடைய பொருத்தம் என் மீது இருக்கிறது, அல்லாஹ்வுடைய நேசம் என் மீது இருக்கிறது, அல்லாஹ்வுடைய அன்பு என் மீது இருக்கிறது, நான் பொறுத்து கொண்டேன். அம்சல் சும்மல் அம்சல் ஃபல் அம்சல், யாரெல்லாம் இறைவன் மீது நம்பிக்கை வைத்து விட்டீர்களோ, இறைவன் மீது ஈமான் அதிகரித்து அதிகமாக வைத்து விட்டீர்களோ அவர்களை சோதித்தான் இறைவன். யாருக்கு ஈமான் குறைவாக இருக்கிறதோ அவர்களை குறைவாகவே சோதிச்சான். குழந்தைகள் குறைவு, குழந்தைகள் வழியாக வரக்கூடிய சோதனைகள் குறைவு, பொருளாதாரத்தின் வழியாக வரக்கூடிய சோதனைகளும் குறைவு, உறவுகள் வழியாக நட்புகள் வழியாக வரக்கூடிய சோதனைகள் குறைவு.
நம்ம சில விஷயம் தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய மனசுக்குள்ளாரே நிறைய விஷயம் இருக்கும். இப்படிலாம் சோதனை இருக்கிறது, இப்படிலாம் நம்ம சந்திக்கிறோமே, நோய் நொடியால் சந்திக்கிறோமே நம்ம நினைக்கிறோம்ல. இப்படி நினைக்கக்கூடிய எந்த வகையான சோதனையாக இருந்தாலும் சரி, அதை பொறுத்து கொண்டால் நாளை சொர்க்கத்தில் அல்லாஹ் வந்து ஒரு மனிதனை பார்த்து சொர்க்கத்தில் உயர்ந்த ஒரு இடத்தை கொடுக்கறது நாடி இருப்பானாம். அந்த மனிதனுடைய இபாதத்தை பார்ப்பாங்களாம். அந்த மனிதனுடைய இபாதத் குறைவாக இருக்குமா? மனிதனுடைய இபாதத் குறைவாக இருக்கும். ஆனால் இடம் மட்டும் சொர்க்கத்தில் பெரிய இடம். சரி, இதற்கு மேலே அந்த மனிதன் இபாதத் செய்து அதை அதிகரித்து அந்த இடத்துக்கு போயிட முடியுமா? இப்படி சஹாபாக்கள் கேட்கிறாங்க. அப்படி இபாதத்தை அவர் அதிகரித்தா கூட அந்த இடத்துக்கு போக முடியாது. ஏன் போக முடியாது? அந்த மனிதருக்கு அல்லாஹ் நன்மை செய்வதற்கு நாடிட்டான். எப்படி நாடிட்டான்? இபி தலாஹி ஃபில்லாஹி வல் ஜசஹி அவ் மாலிஹி அவ் வலதிஹி. அல்லாஹ் நாடுறானா வல் ஜசஹி, அந்த மனிதருக்கு உடல் ரீதியாக சோதனை கொடுப்போம். இபாதத் குறைவா இருக்குது, சரி, அல்லாஹ் ஒருத்தன் தான் நம்பிட்டாரு, ஆனால் இபாதத் சற்று குறைவா இருக்குது. ஆனால் அவருக்கு என்னவாக கொடுப்போம்? உடல் வழியாக சில சோதனைகள் கொடுப்போம். வல் ஜசஹி அவ் மாலிஹி, அவருக்கு பொருளாதாரம் ரீதியாக சில சோதனைகளை கொடுப்போம். அதே போன்று வல் வலதிஹி, அவருடைய பிள்ளைகளை வைத்து சோதனை கொடுப்போம். பிள்ளையை கொடுத்து சோதனை கொடுப்போம், உயிரை பறித்து சோதனை கொடுப்போம். யாரெல்லாம் ஹங்கியார் திஸ்தானிக்கு உயிரை கொடுத்துட்டா, உயிரை எடுத்துட்டா நம்ம சொல்கிறோம்ல. அல்லாஹ் வந்து அல்லாஹ்வுடைய தூதர் இந்த செய்தி அப்படியே சொல்லி காட்டுறாங்க. இபி தலாஹி ஃபில்லாஹி வல் ஜசஹி அவ் மாலிஹி வல் வலதிஹி. அந்த மனிதரை உடல் ரீதியாக நோயின் காரணமாக பொருளாதாரத்தின் காரணமாக அந்த மனிதரை நாம் சோதனைக்கு உள்ளாக்குகிறோம். அவருடைய பிள்ளைகள் வழியாகவும் அந்த மனிதரை நாம் சோகத்துக்கு உள்ளாக்குகிறோம் என்று சொல்லிட்டு சும்ம சபரக்தகி, மிகப்பெரிய இடத்தில் அந்த மனிதரை வைத்ததற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்தில் அவர்கள் சபரோடு இருந்தார்கள். ஆகவே அன்புள்ள சகோதரர்களே, நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம் இந்த சோதனைகளுக்கு நாம் தான் அதிகமாக இந்த உலகத்தில் சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம் இப்படி நாம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அந்த சோதனைகளுக்கு ஒரே தீர்வு, இறைவன் உங்களுக்கு நன்மையை நாடிட்டான். நீங்கள் அல்லாஹ்வின் பால் தேவை உடையவர்களாக இருக்கிறீர்கள். திருமறை குர்ஆன் வாயிலாக இறைவன் சொல்லி காட்டுகிறான், உங்கள் உள்ளங்கள் அமைதி பெற வேண்டும் என்றால் எனது நினைவால் தான் அமைதி பெறும். அல்லாஹ்வுடைய நினைவால் தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறும். உங்களுக்கு இல்லைன்னா மன அழுத்தம் தான் வரும். அல்லாஹ்வுடைய வசனங்களை, தூய்மையான வசனங்களை திரும்ப திரும்ப படியுங்க, அதுதான் மிகச்சிறந்த தீர்வாக இருக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.